Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் Astrology யின் நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethunarayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவன் நல்லா இருக்கும் மேம். எனது நான் என செருக்கில் மமதை உற்றலைந்த என்னை இனிய நாக்கி இணைய வைத்த அன்பு மூர்த்தியே, ஒரு கணத்துள் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. இந்த அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
இப்போ இந்த மாதம் வந்து 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியாக இருக்கு. ஸோ சனி பெயர்ச்சி பற்றி சென்ற எபிசோட்களையும் நம்ம நிறைய பேசிட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் மக்களுக்காக நீங்கள் ஒரு பிரத்யேகமான சில பூஜைகளும் யாகங்களும் செய்யவிருக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஷூர். அது ஒவ்வொரு சனிப்பெயர்ச்சிக்கும் நம்ம பண்ணுறது மாதிரி நம்ம Puthuyugam நேயர்கள் நான் போன இதில் 2 எபிசோட்லேயும் கூப்பிட்ட மாதிரி தான் கலந்துக்கிறதுக்கெல்லாம் யாரும் நிறைய பேர் இதை ஒரு டவுட்டாக கேட்குறீங்க. நம்ம கலந்துக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் யாருமே கேட்கவே வேணாம். நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு தாராளமாக வரலாம். நம்ம டி நகரில் வந்து நம்ம that is like Pandi பஜாரில் வச்சு தான் அங்கே மண்டபம் தான் எடுத்திருக்கோம். தாராளமாக எல்லாருமே நம்மளுடைய சென்னையில் இருக்கக்கூடிய நம்ம ஃபாலோயர்ஸ் யாராக இருந்தாலும், Puthuyugam சேனல் பார்க்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் கீழே ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு தாராளமாக that is like வரக்கூடிய 29ஆம் தேதி சாயங்காலம் 4:30 மணிலேருந்து that is like night அன்னதானம் முடிக்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் 9 மணி ஆகும். தாராளமாக வந்து கலந்துக்கோங்க. அதில் பூஜைகள், ஹோமங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு உள்ள விஷயங்களும் பண்ணுவோம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியான விஷயங்களும் பண்ணுவோம். ஒருவேளை உங்கள் குடும்பத்துக்கு தனிப்பட்ட முறையில் that is like உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம், ராசி அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் பிரத்யேகமாக நீங்கள் பண்ணணும்னா மட்டும் எளிமையான கட்டணங்கள் நீங்கள் செலுத்துகிற மாதிரி வரும். பட் எனிவே யார் வேணால் கலந்துக்கலாம். நம்மளோட நேயர்கள் யார் வேணால் கலந்துக்கலாம். நேராக வந்து சந்திக்கணும்னு ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னாலும் தாராளமாக 29ஆம் தேதி வந்து சந்திக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு பண்ணிங்கன்னா உங்களை நாங்கள் கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நண்பர்களே. நிறைய மாற்றங்கள் ஒவ்வொரு சனி பயிற்சிக்கும் நம்ம கொடுக்குற மாதிரி நீங்கள் வரக்கூடிய கலந்துக்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பிரசாதங்களும் பிரத்யேகமாக நம்ம எப்பயுமே நம்ம ஒரு அன்பு பரிசுகள் கொடுக்குற மாதிரி நம்ம உங்களுக்கு ஆன்மீக ரீதியான விஷயங்களும் அங்கே யார் கலந்துக்கிறீங்களோ உங்களுக்கு தருவோம் அன்பர்களே.
நிச்சயமா சார். பொதுவாக இந்த பெயர்ச்சிகள் ஆகிறது அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், பயம் இருக்கும். இந்த பெயர்ச்சி நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க சுய ஜாதகம் தான் பிரதானமாக பேசும் அப்படின்னு. இருந்தாலும் இந்த பெயர்ச்சின்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு பயம் வருது. இந்த பயம் தேவையா சார்?
அதாவது இதில் பயப்படணுமா வேண்டாமான்னு சொல்கிறத விட இந்த சனி பகவான் மட்டும் கிடையாதுங்க. இதில் வந்து இந்த 2025 வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சியும் இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது, அதே மாதிரி சனி பயிற்சியும் இருக்குது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோமோ அதுக்குள்ளதை பாரபட்சமே இல்லாமல் கொடுப்பார். அதில் வந்து எந்த ஒரு, அதனால தான் அந்த சனி பயிற்சின்னு வந்தாலே எல்லாருக்கும் கொஞ்சம் அப்படி அப்படி பார்க்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, காரணம் என்னென்னா அவர் என்ன கொடுக்கணுமோ அதை கண்டிப்பாக, அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி நெகட்டிவாக இருந்தாலும் சரி அது கொடுப்பார். பட் ஜனனகால ஜாதகத்தை எதுக்காக சொல்கிறோன்னா, இப்போ கோல்சார ரீதியாக எடுத்துக்கலாமே. இப்போ கடகராசி அன்பர்கள்லாம் இருந்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, அப்போது சொல்லல்லா துயர், சரிங்களா? அப்போ அதே மாதிரி தான் எத்தனையோ கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு மூல திரிகோண ஸ்தானத்தில் நம்ம ஜோதிட ரீதியாக வந்து கும்பத்துக்கு உங்களோட அதிபதியாக இருந்தாலும் எத்தனையோ கும்பராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவரவர் வயதை பொறுத்து நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சாங்கன்றதும் உண்மையே. மகர ராசியும் எடுத்து பாருங்கள். அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்றதும் உண்மைதான். அப்போது இந்த கோல்சார ரீதியான இருக்கக்கூடிய அமைப்போட நம்மளுடைய சுயஜாதகத்தில் நம்ம ஒருவேளை நல்ல கோள்கள், அதாவது தசாநாதன் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்சாரத்தில் வரக்கூடிய அமைப்பில் நமக்கு எந்த பாதிப்பை தெரியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு நம்ம சுயஜாதகத்தையும் பார்த்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜர், நம்ம உங்களுக்குன்னு ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. இப்போ அவங்களையும் போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது என்ன ஆகிடும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல மாற்றங்கள் வருது. நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பயிற்சிகள் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க சுயஜாதகத்தையும் எடுத்துகிட்டு வந்து பார்த்துப்பாங்க. பார்த்துக்கும் போது தான் அவங்களுக்கு இந்த கோல்சார ரீதியாக உள்ள பலன்கள் என்ன, இப்போ இருக்கக்கூடிய பலன்கள் என்ன, இதுக்கான எளிமையான வழிபாடுகள் என்ன, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது பெரிய விஷயங்கள் இழக்காமல் இருந்தாலே நமக்கு வந்து பல விஷயங்கள் ஜெயிச்சிடலாம். பயப்படணுமா அப்படின்னா எதுக்கு பயப்படணுமோ கண்டிப்பாக பயப்படணும். அப்போது சில நேரங்களில் என்ன ஆகும், இப்போ மீனராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கோங்க, இப்போ இருக்கக்கூடிய that is like சிம்ம ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி அமைப்புகள் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் சனி வரும்போது கண்டிப்பாக மீனராசி அன்பர்களுக்கான பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சிம்மராசி அன்பர்களுக்கு எடுத்தீங்க அப்படின்னா அஷ்டமத்தில் வரக்கூடிய சனி வந்து கண்டிப்பாக அவர் அதுக்கான இது காட்டத்தான் செய்வார். அப்போ இருக்கும்போது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கும்போது இதுக்கு பயப்படணுமா வேண்டாமாங்கிறது கண்டிப்பாக வந்து அதுக்கான தாக்கங்கள் இருக்கும்போது என்ன வரப்போகிறதுன்னு நம்ம தெரிஞ்சுட்டோம்னா இந்த ஜோதிடம் இதெல்லாம் வந்து நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு கருவியாக நீங்கள் பயன்படுத்தி அதுக்கு வழிபாடுகள் பண்ணும்போது ஜெயிச்சிடலாம் அன்பர்களே.
நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
கன்னியப்பன்.
யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்கு.
பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
கே தினேஷ்குமார், வயது 32, 26/8/1992.
ம் சரி, பரவாயில்ல சார். ராசி, நட்சத்திரம், லக்னம் மட்டும் சொல்லுங்க.
கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், மீன லக்னம்.
ம் ம் சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
அவனுக்கு திருமணம் ஆகலைங்க, இருந்தால் லேட் ஆகிட்டு.
ஐயா காலை வணக்கம் ஐயா.
உங்களுக்கு வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ இருக்கக்கூடிய அமைப்புக்கு இவருக்கு கட்டப்பொருத்தம் பார்த்து, that is like மே மாதத்துக்கு அப்புறமா கட்டப்பொருத்தம் பார்த்து மட்டும் பண்ணுங்கள். நான் ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னா, இதில் வந்து நம்ம அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சூப்பர், மித்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க தப்பு, இதெல்லாம் அந்த நட்சத்திர பொருத்தத்தை மட்டுமே நம்பாமல் இவருக்கு எளிமையான ஒரு பரிகாரம் சொல்கிறேங்க. நாகர்கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அவரோட ஆயில்ய நட்சத்திர நேரத்தில் போனீங்கன்னா ஆயில்ய பூஜைன்னு பண்ணுவாங்க. அதே மாதிரி நாகராஜா பூஜை பண்ணுவாங்க. அங்கே நாகராஜா பூஜையை மட்டும் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து நீங்கள் ஒரு 3 இது போயிட்டு வர்றதுக்குள்ளேயே, அவர் ஆயில்ய நட்சத்திரம் இது பண்ணுறதுக்குள்ளேயே அதற்கான பாதையை வந்து பார்த்திங்கன்னா அங்கே நாகராஜா கொடுப்பார். நாகர்கோயிலில் என்ன கோயில்னு கேட்கக்கூடாது, நாகர்கோயிலே நாகர்கோயில் தான், அதனால தான் நாகர்கோயில்னு பேர் வந்தது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. காலையில் நேரத்தில் அந்த பூஜைகள் பண்ணுவாங்க. அதை முறையாக பண்ணிட்டு வாங்க, நிறைய மாற்றங்கள் வரும். இவரை பொறுத்த வரைக்கும் அன்புக்காகவே இருக்கிற மாதிரி எல்லாட்டையும் ஏமாந்து ஏமாந்து போவார். இந்த மாதிரி ஏமாந்து போகாமல் இருக்கிறதுக்கு உயிர் உள்ள வரை திருச்செந்தூர் முருகனோட வழிபாடை விடக்கூடாதுங்க. ஒருவேளை நீங்கள் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவசியம் வந்து 29ஆம் தேதி நம்ம பண்ணக்கூடிய சனிப்பெயர்ச்சி பூஜையில் இதில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம் நண்பர்களே. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என்னோட பேர் வான்மதி.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என்னோட பையனுக்காக.
பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
ஆர் பிருத்திவிராஜ், 28 வயசு.
ம் சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம்
அவனோட அதாவது அவன் வந்து 15/5/1996 பிறந்திருக்கான்.
இருக்கட்டுமா? ம்
மேஷ ராசி, அசுபதி நட்சத்திரம்,
ம் லக்னம்மா?
கன்னியா லக்னம்.
சரி, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
அதாவது அவனுக்கு வேலையும் சரியா அமையல, ரெண்டாவது அவனோட மேரேஜுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம், எல்லாம் தட்டிக்கிட்டே போகுது.
அம்மா. காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
ஆமாம், இந்த பையனை பொறுத்த வரைக்கும்மா ஃபஸ்ட்டு இப்போது வேலைக்குள்ள விஷயங்களுக்குள்ள விஷயம் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இவருக்கு என்ன பண்ணுங்கன்னா விடாமல் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் செய்ய வேண்டியது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இல்லை நைட்டு 8 to 9 நேரங்களில் இந்த பையன் வந்து என்ன பண்ணணுன்னா மனசார அரங்கநாத சுவாமியவும் அனந்த பத்மநாப சுவாமியவும் மனசார கும்பிட்டுக்க சொல்லுங்கள். இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யும் பொழுது இதை நீங்கள் ஒரு 6 வாரங்கள் அவங்க செய்யும்போது இதுக்கான தடைகள் விலகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி உடல் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு மலச்சிக்கல் சம்மந்தமாகவும் கான்ஸ்டிபேஷன் சம்மந்தமாகவும் அந்த யூரினரி ட்ராக் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அதே மாதிரி ஜெனிட்டல் ஆர்கன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அவருக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குமா. கல்யாணத்துக்கு முன்னாடி அதை உடல் ரீதியாக ஒரு செக்கப் பண்ணிவிட்டு கல்யாணத்துக்குள்ளே பண்ணிக்கிறது வந்து அவருக்கு குழந்தை வாரிசு இதில் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். கட்டப்பொருத்தம் பாட்டு மட்டும் பண்ணுங்கள். முதல்ல பொருளாதார ரீதியாக ரொம்ப இன்றைக்கி இருக்கிற நிலையை விட அடுத்த நிலைக்கு போகக்கூடிய அமைப்புகள் தான் அவருக்கு நன்மை கொடுக்குமா. ஒருவேளை நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா 29ஆம் தேதி வரக்கூடிய அந்த சனிப்பெயர்ச்சி யாகம் நாங்கள் பண்ணக்கூடியதில் வந்து கலந்துக்கோங்கம்மா. நிறைய மாற்றங்கள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி
நன்றி. மழை தமிழுக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
மதுரை.
சரிம்மா, உங்க பேருமா?
ஈஸ்வரி.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் மகனுக்காக.
மகனோட பேரு, வயது சொல்லுங்க.
முருக வெங்கடேசன்.
ம்.
28 வயசு.
சரி, ராசி?
29/9/1997 பிறந்தவர்.
சரிம்மா.
மக நட்சத்திரம்.
ம்.
அவருக்கு கல்யாணம் எப்போ நடத்தணும்?
சரி.
நல்ல வேலையில் இருப்பாரா, பிஸ்னஸ் பண்ணுவாரா?
சரிம்மா, லக்னம் தெரியுமா?
லக்னம்
என்னம்மா?
கடக லக்கணம்.
கடக லக்னம். சரி, தொடர்ந்து பேசுங்க சார்.
அம்மா. காலை வணக்கம்மா.
காலை வணக்கம்.
அம்மா, இந்த பையனை பொறுத்த வரைக்கும்மா ரெண்டு ஆப்ஷனுமே அவருக்கு நல்லா வருமா. பட் இருந்தாலும் இவர்கிட்ட இருக்கக்கூடிய என்னென்னா ஒரு 30 டேஸ் இருக்குது அப்படின்னா 15 டேஸ் வந்து அவருக்கு அந்த ஆங்ஸைட்டி ப்ராப்ளம், பழைய விஷயங்கள் நினைக்கிறது, என்றைக்காவது மறந்தாப்புல நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தையும் மனசுலேயே வச்சுட்டு இருப்பார். சில நேரத்தில் அதுவே அவருக்கு ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் வரும், இமோஷ்னலாக ரொம்ப கனெக்ட் ஆவாருமா. இந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணுங்கம்மா. இவருக்கு ராகு கேது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இவருக்கு லேட் மேரேஜ் எவ்வளோக்கு எவ்வளோ லேட்டாக பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லதுமா. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு நிறைய மாற்றங்கள் வரும். இவரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமைகள்லையும் சனிக்கிழமைகள்லையும், சனிக்கிழமையில் வந்து மாற்றுத்திறனாளிக்கு உதவிகள் செய்கிறதும், திங்கக்கிழமை வந்து சிவனுக்கு அபிஷேகங்கள் கொடுத்துட்டு வர வரவே இது இந்த லக்ன அடிப்படையிலையும் ராசி அடிப்படையிலையும் சொல்லக்கூடிய பரிகாரமாக. என்னைக்காவது வாய்ப்பு இருந்தால் ஜனனகால ஜாதகத்தையும் போய் பார்த்துக்கோங்க. முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னு எங்களை தொடர்பு கொள்ளுங்கம்மா. நன்றிம்மா.
அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, டிவி பார்க்க வேணாம், போன்ல பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
இணைப்பில் தான்மா இருக்கேன். இணைப்பில் தான் இருக்கேன்.
சொல்லுங்க சார், யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காக கேட்குறேன்.
பையனோட பேரு, வயது?
கமலேஷ்.
ம். வயது என்ன?
கமலேஷ்.
வயது சொல்லுங்க.
14/1/94.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி, மிதுன லக்னம்.
ம். ம்.
மிதுன லக்னம்.
சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஆ
ம்.
ஐயா காலை வணக்கம். ஐயா கமலேஷோட கேள்வி கேட்கலாம்யா?
ஐயா, உங்க கேள்வியை கேளுங்க, டிவி பார்க்காதீங்க, உங்க கேள்வியை கேளுங்க.
ஆ சரி சரி சரி.
ம். உங்க கேள்வியை கேளுங்க, டிவி பார்க்க வேண்டாம், உங்க கேள்வியை கேளுங்க.
ஆமாம்மா, திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு, அதை பற்றி தான் கேட்கணும்.
ஐயா, இந்த பையனை பொறுத்த வரைக்கும், நம்ம கமலேஷை பொறுத்த வரைக்கும் லேட் மேரேஜஸ் தான் இந்த பையனுக்கு நன்மை தரும். அதே மாதிரி இவர் வந்து இவர் பார்க்கறதுக்கும் அவரோட 30 வயதாக இருந்தாலும் நேராக பார்க்கறதுக்கு அவரோட வயதுக்கும் தோற்றத்துக்கும் சம்பந்தம் இருக்காது.
இளமையான பையனாக இருப்பார். இது இல்லாமல் அவரே ஆமாம் சொல்லக்கூடிய அமைப்புகளும் அவரே இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்புகளும் உண்டு. இவருக்கு வந்து மறுமணம் இல்லாத திருமணம் இருக்கணும்னா பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் நல்லபடியாக இருக்கும் ஐயா. இந்த ஜாதகத்துக்கு இருதார ஜாதகம்னு சொல்லியிருப்பாங்க, இதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இதில் நீங்கள் என்ன செய்யணும்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ராகுகால நேரத்தில், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் 5:30 to 6 இந்த காலங்களில் வந்து பழமையான சிவாலயத்தில் இருக்கக்கூடிய துர்காதேவியை மனசார கும்பிட்றதும், அங்கே போயிட்டு நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வர்றதும், இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நிறைய மாற்றம் இருக்கும் ஐயா. இன்னும் இது நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே ஒரு 48 டேஸ்க்குள்ளேயே நிறைய மாற்றம் வரும். At least minimum of 3 to 4 times வந்து நீங்கள் செய்யுங்க. நீங்கள் செய்யும் பொழுதே நிறைய மாற்றங்கள் கிடைக்கும்யா. ஒருவேளை நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி வரக்கூடிய அடுத்த வாரம் வரக்கூடிய 29ஆம் தேதி நாங்கள் பண்ணக்கூடிய சனிப்பயிற்சி யாகத்தில் நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சா தாராளமாக வந்து கலந்துக்கோங்க. நன்றி ஐயா.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல இருக்கீங்க.
ஹலோ, என் பேர் கிருஷ்ணவேணி மேம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
சரி, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் பையனுக்காக மேம்.
பையனோட பேரு, வயது?
என் பையன் பேர் பிரகாஷ்.
ம்,
7/7/92 பிறந்தாம்மா.
சரிம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம், கும்ப லக்னம் மேம்.
ம் ம், சரிம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஆ சார் வணக்கம்.
அம்மா காலை வணக்கம்மா.
ரொம்ப நன்றி சார் கிடச்சதுக்கு.
அம்மா எனக்கு உங்கள்கிட்ட பேசுகிறதுல ரொம்ப சந்தோஷம்மா. சொல்லுங்கம்மா.
ம் என் பையனுக்கு எவ்வளோ பரிகாரம் பண்ணியிருக்கேன் சார், தட்டி தட்டினே போகுது.
அம்மா இந்த பையனை பொறுத்த வரைக்கும்மா, இவருக்கு பொறுத்த வரைக்கும் நான் இப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்கம்மா.
போக கோயில். ம்.
அவரே சில மாற்றங்களை உள்ளாக்கிக்கிட்டாதான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் ஒரு பெண்ணே இருந்ததுன்னா நீங்கள் சில எதிர்பார்ப்பு வச்சுருப்பீங்க இல்லைங்களா? இதே மாதிரி அமைப்புக்கு அவருக்கு அந்த பக்குவ நிலை படுறதுக்கே கொஞ்சம் டிலே தான் ஆகும். சில குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் செய்த பரிகாரங்களோ, நீங்கள் செய்த பூஜைகளோ, நீங்கள் செய்த வழிபாடுகளோ சத்தியமாக உங்களை தோக்கடிக்காது. சரிங்களா? இது நீங்கள் தெரிஞ்சு பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை யூடியூப்பில் பேருக்காக நீங்கள் பார்த்துட்டு இதுக்கு இந்த பரிகாரம் அதுக்கு அந்த பரிகாரம் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த தெய்வம் உங்களை கைவிடாதுமா. எனினும் இந்த பையனுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் மே மாதத்துக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் வரும். நீங்கள் வாய்ப்பு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் 29ஆம் தேதி உறுதியாக வந்து நம்ம சனிப்பயிற்சி யாகங்கள் பண்ணும்போது தாராளமாக வந்து கலந்துக்கோங்கம்மா. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா எங்களோட ஃபோன் நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு தாராளமாக நேராக வாங்கம்மா. இந்த சனிப்பயிற்சி யாகத்துலேயும் வந்து கலந்துக்கோங்க. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதத்துக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் வரும். கால பைரவர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்கம்மா. தயவு செஞ்சு இந்த 7 பொருத்தம் பார்த்தேன், 8 பொருத்தம் பார்த்தேன், மூல நட்சத்திரத்து பொண்ணை கல்யாணம் பண்ணாதீங்க, ஆயில்ய நட்சத்திரத்து பொண்ணை கல்யாணம் பண்ண, இப்படிலாம் பண்ணாதீங்கம்மா. இதை விட்டுட்டு கட்ட பொருத்தம் பாருங்கள். கட்ட பொருத்தம் பார்த்தா தான் லைஃப் நல்லா இருக்குங்கிறத ஆழமாக புரிஞ்சுக்கோங்க இந்த பையனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த பையன் என்ன சொன்னாலும் சரி, தான் பிடிச்ச முயலுக்கு 100 கால்னு சொன்னால் நீங்கள் ஆமான்னு சொல்கிறவங்கள தான் ஏற்றுப்பார். அதை மட்டும் பாருங்கம்மா. நன்றி.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க, டிவி பார்க்க வேணாம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
நீங்க தாம்மா பேசுறீங்க, உங்க பேர் சொல்லுங்கம்மா. அம்மா டிவி வால்யூம் குறைச்சிடுங்க, நீங்க பேசுறது கேக்குது. உங்க பேர் சொல்லிட்டு கேள்வியை கேட்கலாமா?
அம்மா டிவி பார்க்காதீங்க, நீங்க பேசுறது கேட்குது.
ஹலோ.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சுதர்கனி மேடம்.
சொல்லுங்கம்மா. ஓகேம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேளுங்கம்மா. அம்மா உங்க கேள்வியை கேளுங்க, டிவி பார்க்க வேணாம், ஃபோன்ல பேசுங்க, நிகழ்ச்சியில தான் பேசிட்டு இருக்கீங்க. அம்மா உங்க கேள்வியை கேட்கலாம்.
ம்
சரி, நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
மேடம்.
தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
மேடம், எனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும் மேடம்? உடம்பு சரியில்லை மேடம் எனக்கு.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
மேடம், மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம், கடக லக்னம் மேடம்.
என்ன வயதாகுது உங்களுக்கு?
50 வயசு ஆகுது மேடம்.
சரி, தொடர்ந்து பேசலாம் சார்.
சார் ஐயா காலை வணக்கம்யா.
ஐயா வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஐயா காலை வணக்கம்யா.
வணக்கம் ஐயா.
ஐயா நீங்கள் இல்லை இப்போ இந்த இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அன்பான துணை வந்து கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பழசு தயவு செஞ்சு உங்கள்கிட்ட என் சகோதரனாக நினச்சி சொல்கிறேன், நீங்கள் எப்பயுமே யாரையுமே வந்து அன்பாக சொல்கிறேங்க, ஒரு உறவு வேணும் அப்படின்னு நினச்சிட்டோன்னா அதில் இருக்கக்கூடிய குறைகளை கொஞ்சம் மறந்துட்டு அவங்களோட நிறைகளை மட்டுமே பாருங்கள்.
எப்போ? ஆ.
ஏன்னா எல்லார்ட்டையும் குறை இருக்குது, உங்கள்கிட்டையும் குறை இருக்குது, என்கிட்டையும் குறை இருக்கும், எல்லார்கிட்டையும் குறை இருக்குங்கய்யா. அதை பார்க்காம, குறைகளை பார்க்காம அவங்கள்ட்ட இருக்கிற நிறைகளை மட்டும் பாருங்கள். உங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா மகாதேவ ஸ்வரூபமாக, மகாதேவ ஸ்வரூபம்னா சிவ, பார்வதி, பிள்ளையார், முருகன், இந்த மாதிரி இந்த குடும்ப சகிதமாக இருக்கக்கூடிய வந்து திருவுருவ படத்தை தெய்வமாக நினைத்து நீங்கள் உங்கள் வீட்டில் வழிபட வழிபட நிறைய மாற்றங்கள் ஏற்படும் ஐயா. உங்களுக்கு வந்து மனைவி அமைப்பை விட உங்களுக்கு ஒரு நல்ல துணை கிடைக்கிறதுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. ஒருவேளை நீங்கள் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தாராளமாக 29ஆம் தேதி நாங்கள் செய்யக்கூடிய சனி பயிற்சி யாகத்தில் வந்து தாராளமாக கலந்துக்கோங்க ஐயா. மட்டற்ற மகிழ்ச்சி, நன்றி.
சார், பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி நான் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நம்ம அந்த கோவிலுக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லைன்னா டிவிலேருந்து நம்ம தரிசனம் பார்க்கக்கூடிய விஷயங்கள், அந்த டைமில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மைண்ட் அதில் தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய யாகம், பூஜை இதில் கலந்துக்கும் போது அந்த வைப்ரேஷன் பற்றி சொல்லுங்கள், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி சொல்லுங்கள்.
அதான் இப்போ நம்ம மேடம் சொன்ன மாதிரி நம்ம ஏன் அந்த டயத்தில் நம்ம கோயில்களுக்கு போகிறோம், ஏன் நம்ம அந்த டயத்தில் ஃபோக்கஸ்டாக நம்ம இருக்கோன்னா, அதில் ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி whatever our mind conceives and believes it will start achieving சொல்லுவாங்க. எதை நினைத்து நாம் அந்த நேரத்தில் இருக்கோமோ அதுவே பக்தி தான். நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ அப்படிங்கும்போது எதுக்காக பெரியவங்கெல்லாம் அந்த டயத்தில் வந்து நீங்கள் கோயிலுக்கு போங்க, சுவாமியை வழிபடுங்க, பூஜைகள் செய்யுங்க, ஹோமங்கள் செய்யுங்கன்னு சொல்லும்போது என்ன ஆகிடும்னா, இது ஒரு கூட்டு பிரார்த்தனை. இப்போ கூட்டு பிரார்த்தனைனா இப்போ நெருக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபாலோவர்ஸே ஒரு 300 பேர்கிட்ட வருவாங்க. அப்போ அந்த இடத்துல பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த 27 நட்சத்திரத்துக்குள்ளே பூஜைகள் பண்ணுவோம். அதே மாதிரி அவங்களோட அதிதேவதை சனி பகவானோட அதிதேவதைக்குள்ள பூஜைகள் பண்ணுவோம். அப்போது ஒரு ஆராஸ் கிரியேட் ஆகும். ஆராஸ் கிரியேட் ஆகும்னா அங்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். கிரியேட் ஆகும்போது என்ன பண்ணுவோம், அப்போது அவங்களுக்கு அது ஒரு கான்ஃபிடென்ட் லெவலும் கொடுக்கும். கான்ஃபிடென்ட் லெவலும் கொடுக்கும்னா நம்ம அந்த பூஜைகள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு உளவியல் ரீதியான ஒரு மாற்றமும் கிடைக்கும். பக்தி ரீதியான வரும்போது நம்ம ஒரு ப்ரொடெக்டடாக ஃபீல் பண்ணக்கூடிய அமைப்புகள் வரும்போது இதெல்லாம் எதுக்காக நம்ம பண்ணுறோம், இந்த ஜோதிடமாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி பூஜைகள்லாம் எதுக்காக பண்ணுறோம், நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக இதெல்லாம் நம்ம ஒரு கேட்டலிஸ்ட் போல் நம்புகிறோம்.
சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம பண்ணும்போது அதெல்லாம் மாற்றங்கள் கிடைக்குமா? ப்ராமிஸாக கிடைக்கும். நான் ஏன் இதெல்லாம் ஒவ்வொரு இதுலேயுமே சனிப்பெயர்ச்சிக்கெல்லாம் நம்ம ஏன் எல்லாரையும் இன்வைட் பண்ணி எல்லாம் சந்தோஷமாக வாங்க வாங்கன்னு ஏன் எல்லாரையுமே கூப்பிடுறோம் அப்படின்னா, இந்த கூட்டு பிரார்த்தனை பண்ணும் பொழுது அந்த இடத்துல வரக்கூடிய பல பேர் வந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜெயிச்சிடுறாங்கன்றது யதார்த்த உண்மை. அப்போது அதோடு சேர்த்து நம்ம ஆடட் அட்வான்டேஜாக என்ன பண்ணுறோன்னா, அவங்க அவங்களுக்கு உள்ள விஷயங்களை வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சில பொருட்களும் நம்ம அன்பாக கொடுத்துரும்போது அதோட எனர்ஜி லெவல் வந்து அவங்களுக்கு நல்லது கிடைக்குதுங்கிறது தான் அனுபவபூர்வமான உண்மை. இது இங்கே தான் கலந்துக்கணும் கிடையாது அன்பர்களே. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனைகள் இருந்ததுன்னா தயவு செஞ்சு அந்த 29ஆம் தேதி, சில பேர் சொல்லுவாங்க அடுத்த வருஷம் தாங்க சனி பெயர்ச்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி மாற்றம் உறுதி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுலேயே பல பேருக்கு இந்நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கும், மீனராசி அன்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிம்மராசி அன்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதோட தன்மையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட டிரான்சிட் ஆகிற இதுலேயே காலங்கள்லேயே மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். தயவு செஞ்சு இந்த கூட்டு பிரார்த்தனைக்கெல்லாம் போங்க, அந்த கோயில்களுக்கு போங்க. அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்தை, இதெல்லாம் விட சிறந்தது என்ன அப்படின்னா, இந்த பிரார்த்தனையெல்லாம் முடிச்சுட்டு ஜனனகால ஜாதகத்தில் நமக்கு என்ன பலன் வரப்போகுதுங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு, அந்த காலச்சக்கரத்தில் என்ன இருக்குது, காலபுருஷ தத்துவப்படி என்ன இருக்குது, நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்குங்கிறத உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை நீங்கள் முறையாக பணம் கட்டி வருவீங்கன்னா எங்களையும் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக இதோட மாற்றங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாகவே கிடைக்கட்டும் நண்பர்களே.
நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மாத்தூர் விஜயலட்சுமி.
சொல்லுங்க. சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பொண்ணுக்காக.
பொண்ணோட பேரு, வயது சொல்லுங்க.
மோனிகா தர்ஷினி,
ம்
25 வயசு.
சரிம்மா. ராசி நட்சத்திரம், ராசி நட்சத்திரம் மட்டும் சொல்லுங்க.
டேட் ஆஃப் பர்த் சிம்மம் பூரம்.
ம் லக்னம்மா?
லக்னம் வந்து மிதுன லக்னம்.
சரி, உங்க கேள்வியை தொடர்ந்து கேட்கலாம்.
அம்மா காலை வணக்கம்மா.
அவளுக்கு அலைன்ஸ் பார்க்குறோம் சார், முடிகிற மாதிரி வருது, அப்புறம் இதா பிரச்சனை ஆகுது.
அம்மா நீங்கள் மிதுன லக்னம் தானே உங்கள் பொண்ணு? ஷூராக தெரியுமா?
ஆ ஆ
கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கோ?
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, நான் உனக்கு.
எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் என்பது ரொம்ப முக்கியமாக. பட் எனிவே நீங்கள் கேட்ட காலங்கள்லம்மா இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் தயவு செஞ்சு ஜனனகால ஜாதகத்தை போய் பாருங்கள். ஜனனகால ஜாதகத்தை பார்த்து கட்ட பொருத்தம் பார்க்குறது நல்லதுமா. இவங்களுக்கு விடாமல் நீங்கள் வழிபாடுகள் செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்திட்டையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை விடாமல் வழிபடுறதும், உலகத்திலேயே சந்திரகாந்த கல்லும் சூரியகாந்த கல்லும் ஒரு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு வந்து நம்மளுடைய ராஜராஜ சோழன் ஐயாவால் கட்டப்பட்ட கோயில் தஞ்சாவூரில் உண்டு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த பொண்ணுக்கு அந்த ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமா, அங்கே போயிட்டு வந்தோம். அங்கே வந்து ராஜகுருவாக சிவபெருமான் அருள் கொடுத்து இருக்கக்கூடிய குரு பகவானையும் வழிபடவே நிறைய மாற்றம் வரும். ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக பணம் செலுத்தி பார்ப்பீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கம்மா.
நிறைய மாற்றங்கள் உங்கள் பொண்ணு லைஃப்பில் கிடைக்கட்டும். ஒருவேளை சென்னையில் நீங்கள் வந்து இந்த மகாயாகத்தில் சனிப்பெயர்ச்சி மகாயாகத்தில் 29ஆம் தேதி கலந்துக்கணும்னா தாராளமாக வந்து கலந்துக்கோங்கம்மா. நன்றிம்மா.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேரு?
ஆ சங்கர்.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
அப்பாவுக்காக.
அப்பாவோட ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி தனுசு, நட்சத்திர புராடம், லக்கணம் வந்து துலாம்.
ம் ம் என்ன லக்னம்மா?
லக்கணம் துலாம்.
தெரியல. சரி, ஓகே, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
காலை வணக்கம்மா.
அப்பாவுக்கு அடிக்கடி முடியாமல் போகுது.
அம்மா எனக்கு கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள், எனக்கு அங்கிளுக்கு புரியலம்மா, சொல்லுங்கள்.
அப்பாவுக்கு அடிக்கடி முடியாமல் போகுது.
சரிம்மா, நீங்கள் எந்த ஊர்லேருந்தும்மா பேசுகிறீங்க?
நாங்கள் அறந்தாங்கி, புதுக்கோட்டை அறந்தாங்கி, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி.
ம் சரிம்மா. அதாவது அப்பாவுக்கு பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேம்மா, இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு அன்பு இது தரேம்மா, நீங்களும் நல்லா இருப்பீங்க. புரியுதா? மாதா பிதா குரு தெய்வம். யார் எந்த குழந்தை வந்து அம்மா அப்பா நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். நீயும் நல்லா இருப்பம்மா, உங்கள் அப்பாவும் நல்லா இருப்பாங்க. நான் ஒரு சில பொருள் அனுப்புகிறேன், அதை விடாமல் அப்பாவை இட்டுக்க சொல்லு, இட்டுக்க சொல்லுன்னா நெத்தியில் இட்டுக்க சொல்லுமா. அது அந்த உடம்பு சரியாகிறதுக்கான பாதையை மருத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அமைப்பு வரும். அதை அன்பாக உங்களுக்கு தரேம்மா. இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் இருந்தீங்கன்னா நீங்கள் தான் வருங்கால நண்பர்களே. இந்த மாதிரி குழந்தைங்க வளர்க்கும் போது தான் அந்த குடும்பமும் சுபிட்சமாக இருக்குன்றதை பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு சார். இன்றைய தினம் எங்க கூட இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் நமக்கு அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் செலுத்தி பார்க்கணும், உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். செவ்வாய் புதன் வியாழன் வந்து நம்ம மலைக்கோட்டை, திருச்சி மலைக்கோட்டை பக்கத்தில் நமக்கு அலுவலகம் இருக்குது. அங்கேயும் வந்து தாராளமாக சந்திக்கலாம். இது இல்லாமல் 29ஆம் தேதி நம்ம செய்யக்கூடிய சென்னையில் டி நகரில் வச்சு நம்ம சனிப்பெயர்ச்சி மகாயாகத்துக்கு யாராவது கலந்துக்கணும், நம்ம Puthuyugam நேயர்கள் பார்க்கணும், நம்மளோட ஃபாலோயர்ஸ் பார்க்கணும், வரணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அனுமதியெலாம் இலவசம் தாங்க. அங்கே பூஜைகள் வந்து கலந்துக்கலாம், பிரசாதங்கள் வாங்கிக்கலாம், அதே மாதிரி அன்னதானத்தை கலந்துக்கலாம் நண்பர்களே. இது இல்லாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்ம ஸ்ரீ தாந்திரிக் Astrology நம்மளோட ஓன் யூடியூப் சேனலில் நம்ம லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். அதுலேயும் கலந்து பயன்பெறுங்க நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.